வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் 66வது பாடல். தெருப்புறத்து துவக்கியாய் முலைக்குவட்டை குலுக்கியாய் சிரித்து உருக்கி தருக்கியே பண்டை கூளம் என வாழ்சிறுக்கி ரட்சைக்கு இதக்கியாய் மனதை வைத்து கனத்த பேர் தியக்கமுற்று தவிக்கவே கண்டு பேசி உடனே இருப்பு அகுத்து தளத்து மேல் விளக்கு எடுத்து படுத்து மேல் இருத்தி வைத்து பசப்பியே கொண்டு காசு தணியாது இதுக்கு அதுக்கு கடப்படாம் என கை கக்க கழற்றியே இளைக்க விட்டு துரத்துவார் தங்கள் சேர்வை தவிராய். இந்த விலைமாதர்களிடம் சிக்கித் தவிக்கும் அந்த நிலைமை, தெருவின் வெளிப்புறத்திலேயே கட்டுண்டவர்களாக நிற்பவர்களாய், மார்பகம் என்னும் மலையை குலுக்குபவர்களாய் சிரித்து பேசி வரும் ஆடவர்களுடைய மனதை உருக்கியும் இந்த வேசியர் குலத்து இளம்பெண்கள் பெரிதாக காப்பவர்கள் போல இதமான மொழிகளை கூறுபவர்களாய் செல்வத்தில் மனதை வைத்து பலமான பேர்வழிகளான ஆடவர் தம்மில் மயக்கம் கொண்டு தவிக்குமாறு அவர்களை பார்த்து பேசியும் உடனேயே தாங்கள் இருக்கும் வீட்டின் உள்தளத்தின் மேல்விளக்கை அணைத்துவிட்டு பசுப்பு நடிப்புகளை நடித்து கொண்டு பொருள் போதாமல் இதற்கு வேண்டும் அதற்கு வேண்டும் என்று ஜாலப்பேச்சுக்களை பேசி கையிலுள்ள பொருட்களையெல்லாம் கக்கும்படி செய்து பிடுங்கி சோர்வடையும்படி செய்து விரட்டி துரத்துபவர்களுடன் சேருவதை நீக்கி அருள்க முருகப்பெருமானே என்று கேட்கிறார். பொறுப்பை ஒக்க பனைத்தது ஓர் ரட்டி 10 புயத்தினால் பொருத்த 10 சிரத்தினால் மண்டு கோபமுடனே பொறா பொறுப்பில் கதித்த பேர் அரக்கர் பட்டு பதைக்கவே புடைத்து முட்டத் துணித்தமாள் அன்பு கூறு மருகா. முருகப்பெருமானே, நீங்கள் எப்படிப்பட்டவர்? மலை போல பெருத்தான 20 புயங்களாலும் அவை தாங்கியுள்ள 10 தலைகளாலும் மிகுந்த கோபத்துடன் ராவணன் சண்டை செய்ய மலை போல கொதித்தெழுந்து போர் அரக்கர்கள் யாவரும் சிதைக்கப்பட்டு பதைக்கவே அவர்களை அடித்து எல்லாரையும் வெட்டி ஒழித்த ராமராக வந்த திருமாலே அன்பு மிக வைத்துள்ள மருகனே எங்கள் முருகப்பெருமானே.
வரப்பை எட்டி குதித்து மேல் இடத்தில் வட்டத் தளத்திலே மதர்த்த முத்தை குவட்டியே நின்று சேல் இனம் வாழ் வயல்புறத்து புவிக்குள் நீள் திருத்தணிக்குள் சிறப்பில் வாழ் வயத்த நித்த துவத்தேனே செந்தில் மேவு குகனே. முருகப்பெருமான் வாசம் செய்யும் திருச்செந்தூரின் பெருமையை நமக்கு காட்சிப்படுத்துகிறார் நம் அருணகிரியார். வயலின் வரப்பில் மேல் எட்டி குதித்து மேலே உள்ள அந்த வட்டமான நிலப்பரப்பில் செழிப்புடன் கிடக்கும் முத்து குவிய கூட்டி நின்று சேல்மீன் கூட்டங்கள் வாழும் அந்த வயல்புறங்களை கொண்ட பூமியில் ஓங்கிய திருத்தணிகையில் சிறப்புடன் வாழ்கின்ற வெற்றியாளனே எங்கள் கந்தக்கடவுளே, என்றும் உள்ளவனே, திருச்செந்தூரில் வாழ்கின்ற குகனே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.